சிவாஜி மாறுவேடத்தில் வந்த கோயில், இன்றும் விலகாத அந்த சக்கரத்தின் மர்மம் என்ன? tamilnadu வில் பல சிறப்பு வாய்ந்த கோவில்கள் அமைந்திருக்கிறது. அதில் மிகவும் பழமையான கோவிலாகவும் மன்னர் வந்து வழிபட்டு சென்ற ஒரு கோவிலாகவும் chennai யில் உள்ள பழைய ஜார்ஜ் டவுனில் பாரிமுனை பகுதியின் தம்புச்செட்டு தெருவில் அமைந்திருக்கும் கோவில்தான் இந்த சிறப்பு வாய்ந்த காளிகாம்பாள் கோயில். tamilnadu ட்டை பொறுத்தவரையில் சிற்பக்கலையாக இருந்தாலும் சரி, கட்டடக்கலையாக இருந்தாலும் சரி, அதனை கோயில்களில் காணலாம். அந்த நாயக்கர் கால விஸ்வகர்மா எனும் சமூகத்தினரால் கட்டப்பட்டதுதான் இந்த chennai யில் அமைந்திருக்கும் காளிகாம்பாள் கோயில். முதலில் chennai கடற்கரை பகுதியில் இந்த கோவில் அமைந்திருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூற்று நாற்பதாம் ஆண்டு கடற்கரை பகுதியிலிருந்து தற்போது அமைந்திருக்கும் இடத்திற்கு மாற்றப்பட்டு சீரமைப்பு பணிகளும் முடிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இந்த கோயிலுக்கு ஒரு புதிய ராஜகோபுரம் நிறுவப்பட்டது. பொதுவாக காளியம்மன் என்றாலே கையில் தமருகம், சூலம், கட்கம், கபாலம், கேடம் போன்றவற்றை வைத்துக் கொண்டு மிகவும் ஆக்ரோஷத்துடன் இருப்பது போன்று காட்சியளிப்பார். இந்த கோயிலில் அமர்ந்திருக்கும் தேவி அன்னை காளிகாம்பாள் வடிவம் எழில் கொஞ்சும் திருமேனியுடன் அழகாக அலங்காரங்கள் செய்யப்பட்டு நவரத்தின மணி மகுடம் சூடி இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டது போன்று அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இவ்வாறு மற்ற காளி கோயில்களை காட்டிலும் இந்த கோயிலில் அமர்ந்திருக்கும் காளி அம்பாள் மிகவும் வித்தியாசமாகவும் சாந்தமாகவும் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாக கூறப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு மன்னர் ஒருவர் வந்து வழிபட்டு சென்றிருக்கிறார். அவர் யார், எப்படி இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு சென்றார் என்பதை விரிவாக பார்க்கலாம். sathjrapathisivaji, வீர சிவாஜி என்பவரை யாருமே மறந்திருக்க மாட்டோம். இந்திய மன்னர்களின் அதிகமாக போற்றப்படும் மன்னர்களில் ஒருவராக இந்த sathjrapathisivaji இன்று வரையிலும் இருந்து வருகிறார். சோழ மன்னருக்கு அடுத்து அதிகமாக போற்றப்படும் மன்னராக இவர் இருந்து வருகிறார். அந்த காலகட்டத்தில் தென்னகத்தை நோக்கி இவர் படையெடுக்கும் போது வேலூர், செஞ்சி, ஆற்காடு போன்ற பகுதிகளை கைப்பற்றிவிட்டார். அதன் பிறகு இவர் படையெடுக்கப் போவது மதராஸ் எனப்படும் தற்போதைய chennai யாக இருந்தது. அப்போது chennai யின் ஆளுநராக இருந்த ஸ்ரேயன்ஷம் மாஸ்டருக்கு தெரிய வந்து சிவாஜி chennai நோக்கி படையெடுத்தால் நிச்சயம் நம்மையும் நம் நிலத்தையும் கைப்பற்றி விடுவார் என்று நினைத்தார். ஆனால் sathjrapathisivaji chennai யின் மீது போர் தொடுக்கவில்லையா? அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் அங்கு அமர்ந்திருக்கும் காளிகாம்பாள் கோயில்தான்.
chennai யில் சிவாஜி போர் தொடுக்காமல் போனதற்கு காரணம் என்று பலர் கூறி வருகின்றனர். மேலும் இந்த கோயிலுக்குள் அம்பாளை தரிசிக்க வேண்டும் என்று சிவாஜி மாறுவேடத்தில் வந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. இதன் காரணமாகவே தற்போது இந்த கோயிலில் காளிகம்பாளை sathjrapathisivaji வழிபட்டிருப்பது போன்ற ஒரு படமும் கோவிலுக்கு வந்து வழிபட்டு சென்றார் என்ற வரைபடத்துடன் எழுதி வைத்த ஒரு படம் ஒன்று அமைந்திருக்கிறது. ஆனால் sathjrapathisivaji மாறுவேடத்தில் இந்த கோயிலுக்கு வந்ததால் வரலாற்றில் எந்தவித குறிப்புகளும் இடம் பிடிக்கவில்லை என்று பலர் கூறி வருகின்றனர். மேலும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு செல்வோருக்கு பில்லி சூனியங்கள் தொல்லை நீங்கும் என கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த கோயிலில் உள்ள சக்கரம்தான் அந்த சக்திக்கு காரணம் என்றும் தெரிவிக்கின்றனர். அந்த சக்கரத்தை பற்றிய மர்மம் இன்னும் விளங்காமலேயே உள்ளது. முக்தி அடைய வேண்டும் என்று உலகில் பல மூலைகளில் உள்ள கோயில்களுக்கு அலைந்து செல்பவர்களுக்கு இந்த kalikagambalkovil மிக சிறப்பான ஒன்றாக அமைந்துள்ளது. மனிதர்கள் தங்களின் ஆசைகளை துறந்து முக்தி அடைய வேண்டும் என்று நினைத்தால் இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம்.